மத்திய சிறையில் ஒரு கைதிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படவிருந்தது தூக்கிலிடுவதற்கு முன்பு அவனிடம் கடைசி ஆசை கேட்கப்பட்டது அவன் தன் மனைவியுடன் கடைசியாக ஒரு இரவு கழிக்க விரும்புவதாக கூறினான் சிறை விதிப்படி அவனது இந்த விருப்பத்தை ஏற்றுக்கொண்டது அவனது மனைவி சிறைக்கு வந்ததும் இருவரும் ஒரு அறையில் தனியாக விடப்பட்டனர் அவன் தன் மனைவியுடன் முதலிரவு கொண்டாட தொடங்கிய போது உள்ளே என்ன நடக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு அரோக்கில் நடந்த சம்பவம் சிசிடிவி கேமராவில் பதிவானது அதை பார்த்து சிறை அதிகாரிகள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர் சிலர் அலறினர் சிலர் நடுங்கினர் என் பெயர் மூர்த்தி மத்திய சிறையில் ஒரு கைதிக்கு நீதிமன்றத்தால் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது அவனிடம் கடைசி ஆசை என்ன என்று கேட்டபோது அவன் நான் என் மனைவியுடன் கடைசி இரவு கழிக்க விரும்புகிறேன் என்றான் இதை கேட்டு எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தனர் ஆனால் ஜெயிலர் அவனது இந்த விசித்திரமான கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட போது ஆச்சரியம் இன்னும் அதிகரித்தது ஜெயிலர் அந்த அறையில் இரண்டு ரகசிய கேமராக்களை பொருத்தும்படி எனக்கு உத்தரவிட்டார் இதை கேட்டு எனக்கு உள்ளுக்குள் மிகவும் விசித்திரமாகவும் தவறாகவும் தோன்றியது ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை அரசு வேலை பெறுவதற்காக லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்திருந்தேன் இப்போது அதை காப்பாற்றுவது என் கட்டாயமாகிவிட்டது நான் அந்த கேமராக்களை பொருத்தினேன் பின்னர் கைதியன் ஐந்து ஜீரோ ஐந்து அறைக்கு சென்றேன் அவன் அமைதியாக உட்கார்ந்திருந்தான் அவனது முகத்தில் மரண பயம் இல்லை நான் அவனது கண்களை பார்த்து உனக்கு மரண பயம் இல்லையா சாகிறதுக்கு முன்னாடியும் உன் மனைவியோட முதலிரவு கொண்டாட விரும்புகிறாயா என் பேச்சை கேள் இந்த ஆசையை விட்டுவிட்டு கடவுளை நினைத்துக்கொள் என்று கேட்டேன் ஆனால் அவன் எந்த பதிலும் சொல்லவில்லை அவனது கண்களில் ஒரு விசித்திரமான ஆழம் இருந்தது அவன் ஒரு தவறும் செய்யவில்லை மாறாக ஒரு நல்ல காரியத்தை செய்தது போல் இருந்தது இரண்டு நாட்களுக்கு பிறகு அவனுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது ஆனாலும் அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது அவன் இருபத்தி எட்டு வயதுடைய அவன் தனது நெருங்கிய நண்பனை கொன்றிருந்தான் அவனே சென்று காவல்துறையிடம் சரணடைந்தான் நீதிமன்றத்திலும் தன்னை கொலைகாரன் என்று ஒப்புக்கொண்டான் ஆனால் கொலைக்கான காரணத்தை யாரிடமும் சொல்லவில்லை நீதிமன்றத்திடமும் காவல்துறையிடமும் சொல்லவில்லை தனது மனைவியிடமும் சொல்லவில்லை அவனது மனைவியிடமும் விசாரணை நடத்தப்பட்டது ஆனால் அவளுக்கு எதுவும் தெரியாது என்று தெளிவாக கூறினாள் அவளது கணவனும் தங்கராஜ் மற்றும் சுப்பிரமணியும் சிறுவயது நண்பர்கள் ஒருபோதும் அவர்களுக்குள் சண்டை வந்ததில்லை அன்று தங்கராஜ் மனைவி சிறைக்கு வந்துவிட்டதாக தகவல் வந்தது நான் கட்டாயமாக பொறுத்திருந்த அந்த கேமராக்களை பற்றி எனக்கு கவலை இருந்தது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அந்த தருணத்தை ஜெயிலர் பார்க்க வேண்டாம் என்று நான் விரும்பினேன் ஆனால் நான் எதிர்க்க முடியவில்லை அவனது மனைவி மிகவும் அழகாகவும் இளமையாகவும் இருந்தாள் ஆனால் அவள் தன்னை ஒரு முக்காடால் மறைத்திருந்தாள் ஒரு முறை முக்காடு விளைய போது நான் அவளது முகத்தை பார்த்தேன் அவள் மிகவும் அழகாக இருந்தாள் ஜெயிலர் விமலின் பார்வை இந்த பெண் மீது பட்டால் அவரது எண்ணம் கெட்டுவிடும் என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன் அவர் பெண்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் அடிக்கடி இரவில் பெண்கள் அவரது அறைக்கு அழைத்து வரப்பட்டனர் அங்கே என்ன நடந்தது என்பது பார்க்காமலேயே எனக்கு தெரியும் ஜெயிலர் விமலின் உத்தரவின் பேரில் கைதி எண் ஐந்து ஐந்து இந்த அறைக்கு அனுப்பப்பட்டான் முதலில் அந்த கணவன் மனைவி இருவரும் முழுமையாக சோதனையிடப்பட்டனர் தவறாக எதுவும் நடக்காமல் இருக்க இதுவரை எந்த கைதியும் இத்தகைய ஒரு வினோதமான விருப்பத்தை வெளிப்படுத்தியதில்லை அதனால் இது சிறையில் முதல் முறையாக நடந்தது இந்த விஷயம் ரகசியமாக வைக்கப்பட்டது ஜெயிலர் விமல் யாரிடமும் அனுமதி வாங்கவில்லை இந்த விஷயத்தை யாரிடமும் கூறவும் இல்லை இந்த விருப்பத்தை ரத்து செய்வதற்கு பதிலாக நிறைவேற்றுவது ஏன் அவசியம் என்று அவர் கருதினார் என்பது எனக்கு பிறகுதான் தெரிந்தது இரண்டு காவலர்கள் அந்த அறைக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்தனர் அறையின் கதவுக்கு பூட்டும் இல்லை தாழ்பாலும் இல்லை அவர்களை விட்டுவிட்டு ஜெயலர் விமலின் உத்தரவின் பேரில் நான் அவர்களின் அறைக்கு சென்ற அவர் மடிக்கணினியை திறந்து அமர்ந்திருந்தார் என்னையும் தன்னுடன் அமர சைகி செய்தார் அவருக்கும் எனக்கும் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்து வந்தன அவர் என் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார் வாருங்கள் நாமும் கொஞ்சம் மகிழ்வோம் என்றார் இதை கேட்ட நான் வெக்கப்பட்டு இல்லை விமல் நான் சிறையை சுற்றிவிட்டு வருகிறேன் நீங்கள் அமருங்கள் என்றேன் ஆனால் அவர் கேட்கவில்லை நீயும் என்னுடன் அமர்ந்து கொள் என்றார் அந்த கைதியின் விசித்திரமான மற்றும் அரிய விருப்பம் என் மனதை கட்டாயப்படுத்தியது நான் பார்க்க வேண்டும் என்று கடைசியில் அவனது மனைவியில் அப்படி என்ன இருக்கிறது மரண நேரத்தில் அவனுக்கு மனைவியுடன் முதலிரவுக்கான ஆசை எழுந்திருக்கிறது அப்படி ஏதேனும் இருக்கும் அல்லவா அதனால் அதனால்தான் சாகுமுன் கூட அவனுக்கு தன் மனைவியின் துணை வேண்டும் என்று நினைத்திருக்கிறான் ஜெயிலர் சொன்னார் அவன் இறந்த பிறகு அவன் மனைவி விதவையாகி விடுவாள் பாவப்பட்ட ஏழைப்பன் நாங்கள் அவளுக்கு உணவு குடிநீர் ஏற்பாடு செய்வோம் இதை சொல்லி ஜெயிலர் சத்தமாக சிரித்தார் அவரது சிரிப்பில் இருந்த வஞ்சகமும் இழிவும் எனக்கு தெளிவாக தெரிந்தது இந்த கெட்ட எண்ணம்தான் அவரை இந்த கேமராக்களை பொருத்தும்படி கட்டாயப்படுத்தியது இதன் காரணமாகவே அவர் இந்த தனித்துவமான விருப்பத்தை நிறைவேற்றினார் என்பதை நான் புரிந்து கொண்டேன் இந்த வீடியோவை பயன்படுத்தி அவர் பின்னர் அந்த பெண்ணை மிரட்டி தனது நோக்கங்களை மிகவும் எளிதாக அடைய முடியும் இந்த விஷயம் புரிந்தவுடன் அவர் சொன்னதற்காக நான் ஏன் கேமராக்களை பொருத்தினேன் என்று எனக்கு என் மீதே வெறுப்பு வந்தது ஒரு மரியாதைக்குரிய பெண் தன் வாழ்நாள் முழுவதும் அவருடைய காலடியில் அளப்போகிறாள் நான் திருமணமானவன் ஒருவேளை அதனால் தான் எல்லாவற்றையும் மிகவும் உணர்ந்தேன் ஜெயிலர் என்னை வலுக்கட்டாயமாக தன் அருகில் உட்கார வைத்தார் திரையில் அந்த அறைக்குள் இருந்த காட்சி தெரிய ஆரம்பித்தது மிகவும் உயர்தர கேமராக்கள் மற்றும் குரலும் இருந்தது அந்த அறையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு தெளிவாக கேட்கவும் பார்க்கவும் முடிந்தது ஜெயிலரின் பார்வை திரையில் நிலைத்தது நான் சில சமயம் திரையை பார்த்தேன் சில சமயம் வெக்கத்தால் தலை குனிந்தேன் அந்த கைதி தன் மனைவியின் கையை பிடித்து கட்டிலில் அமர வைத்து அவளது முகத்தை திறந்தான் திரையில் அவனது மனைவியின் முகம் தோன்றியதும் ஜெயிலர் அந்த பெண்ணின் அழகை தனது நல்ல வார்த்தைகளால் பாராட்டி கொண்டிருந்தார் பிறகு ஸ்பீக்கரிலிருந்து வந்த குரல் எங்கள் இருவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள் என் கண்களும் திரையில் பதிந்தன பிறகு நாங்கள் கண்ட காட்சி எங்களை அலர வைத்தது அந்த கைதியின் மனைவி தனது முதலிரவின் போது எந்த பெண்ணும் செய்ய முடியாத ஒரு செயலை செய்தாள் அவள் தன் கணவனை விட வலிமையானவளாக இருந்தாள் எனக்கு இப்போதுதான் புரிந்தது அவனது கணவன் கடைசி விருப்பமாக தன் மனைவிடன் ஏன் அப்படி விரும்பினான் என்று புரிந்தது ஜெயிலர் உடனே அந்த அறையை நோக்கி ஓடினார் நானும் அவரை பின்தொடர்ந்து ஓடினேன் நாங்கள் அறைக்குள் நுழைந்த போது அந்த கைதி கட்டிலில் படித்திருந்தான் அவனது சுவாசம் வேகமாக இருந்தது அவனது மனைவி விரைவாக முகத்தை மறைத்து கொண்டாள் ஜெயிலர் அவசரப்பட்டு அந்த பெண்ணின் கையை பிடித்து இழுத்து கொண்டு தனது அறைக்கு அழைத்து சென்றார் நான் அந்த கைதிக்கு அருகில் நின்றேன் அவன் ஏன் தன் மனைவியை அழைத்து சென்றார்கள் என்று என்னிடம் கத்தி கேட்டுக் கொண்டிருந்தான் ஆனால் அவனது கேள்விக்கு என்னால் பதில் கொடுக்க முடியவில்லை ஏனென்றால் ஜெயிலர் இப்போது அந்த பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்வார் என்று எனக்கு தெரியும் அந்த பெண் தன் கணவனிடம் என்ன செய்தாரோ அதற்கு பிறகு ஜெயிலர் எந்த சூழ்நிலையிலும் அவளை மன்னிக்க மாட்டார் நான் அந்த கைதியை உட்கார சைகை செய்துவிட்டு நானும் அவனுக்கு எதிரே அமர்ந்தேன் இதுதான் முதல் முறை நான் அவனது குரலை சரியாக கேட்டது ஏனென்றால் அவன் ஒருபோதும் என்னிடம் பேச மாட்டான் நீ உன்னை பற்றி எல்லாவற்றையும் உண்மையை சொல்லு என்று நான் அவனிடம் சொன்னேன் இந்த குற்றத்தை ஏன் செய்தாய் என்பதையும் சொல்லு அவன் மறுபடியும் அமைதியாக தலையை குனிந்தான் நான் அவனிடம் கண்டிப்பாக சொன்னேன் இந்த அறையில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே நடந்தவை அனைத்தும் கேமராவில் பதிவாய் உள்ளது நீங்கள் உங்கள் குற்றத்திற்கான காரணத்தை சொல்லவில்லை என்றால் இந்த பதிவு உலகத்தின் முன் சமர்ப்பிக்கப்படும் இதில் உங்கள் மனைவியின் மரியாதை உள்ளது எனவே நீங்கள் இங்கே இருப்பதற்கான காரணத்தையும் உங்கள் கடைசி ஆசையாக உங்கள் மனைவியை ஏன் வரவழைத்தீர்கள் என்பதையும் எனக்கு சொல்வது நல்லது பதிவு செய்யப்பட்ட விஷயம் கேட்டு அந்த கைதியின் முகத்தில் ஒரு விசித்திரமான சோகம் தோன்றியது பின்னர் அவன் மெதுவாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல தொடங்கினான் அவனது பெயர் தங்கராஜ் சிறுவயதிலிருந்தே அவனுக்கும் சுப்பிரமணிக்கும் இடையே மிகவும் ஆழமான நட்பு இருந்தது அவனது நண்பன் அவனது உயிர் போன்றவன் நண்பன் இல்லாமல் அவன் எந்த அடியையும் எடுத்து வைக்க மாட்டான் இரண்டு நண்பர்களும் ஒன்றாக படித்தது மட்டுமல்லாமல் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்ய தொடங்கினர் வேலை சற்று நன்றாக அமைந்ததும் குடும்பத்தினர் திருமணம் பற்றி பேசினர் பிறகு அவனது பெற்றோர்கள் தங்கள் விருப்பப்படி ஒரு பெண்ணை அவனுக்கு தேர்ந்தெடுத்தனர் இந்த வகையில் தங்கராஜ் வாழ்க்கையில் அவனது மனைவி அமலா வந்தாள் அவர்களின் திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது அவனது திருமணத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தவர் அவனது நண்பன் சுப்பிரமணிதான் அமலா தனது நல்ல அதிர்ஷ்டத்தையும் உடன் எடுத்து வந்தாள் அமலாவின் வருகையால் தங்கராஜிக்கு பதவி உயர்வு கிடைத்தது சுப்பிரமணி முன்பு இருந்த இடத்திலேயே இருந்தார் ஏனெனில் அவனது கவனம் வேலையை விட மற்ற விஷயங்களில் அதிகமாக இருந்தது ஒருவேளை அதனால் தான் அவனால் முன்னேற முடியாமல் போயிருக்கலாம் தங்கராஜின் அம்மா வேறொரு நகரத்தில் உள்ள தனது மூத்த மகனுடன் வாழ சென்று விட்டார் இங்கு தங்கராஜும் அமலாவும் தனியாக வாழ தொடங்கினர் வேலை அதிகமாக இருந்ததால் வீட்டிற்கு தாமதமாக திரும்புவதால் தங்கராச்சிக்கு வீட்டின் சிறிய வேலைகளில் சிரமம் ஏற்பட்டது சுப்பிரமணிக்கு பதவி உயர்வு கிடைக்காததால் அவனுக்கு அலுவலக அழுத்தம் அதிகமாக இல்லை அதனால் தங்கராட்சி வீட்டு வேலைகளை அவனிடம் செய்ய சொன்னான் எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்தது எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் அமலாவின் அணுகுமுறை மெல்ல மெல்ல மாற தொடங்கியது அவள் எல்லா நேரமும் வருத்தமாக இருந்தாள் தங்கராஜ் கூட பேசுவதையும் தவிர்த்தாள் அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு விசித்திரமான தூரம் ஏற்படத் தொடங்கியது மற்றும் வீட்டில் ஒரு வித்தியாசமான அமைதி சூழ்ந்தது இந்த மாற்றத்தை தங்கராஜ் ஆழமாக உணர்ந்தான் அமலா ஏதோ ஒன்றால் வருத்தமாக இருப்பதாக அவன் நினைத்தான் ஆனால் அவன் அவளிடம் கேட்டபோது அமலா ஒருபோதும் எதுவும் சொல்லவில்லை ஒரு நாள் தங்கராஜ் என்னதான் பிரச்சனை என்று அமலாவிடம் கடுமையாக கேட்டபோது அவள் சொன்ன விஷயம் தங்கராஜ் கனவிலும் நினைத்துப் பார்த்திராத ஒன்று சுப்பிரமணி தன்னை தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்து தொந்தரவு செய்வதாக அவள் சொன்னாள் இதை கேட்டதும் தங்கராஜ் கோபமடைந்தான் அவனது மனைவி அவனுக்கு மிகவும் பிடித்தமானவள் ஆனால் அதே நேரத்தில் சுப்பிரமணி நட்பின் மீதும் அவனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது உனக்கு ஏதேனும் தவறான புரிதல் ஏற்பட்டிருக்கலாம் என்று அவன் கூறினான் ஆனால் அமலா தான் இதை தானே உணர்ந்ததாக சொன்னாள் தங்கராஜுக்கு அமலாவின் வார்த்தைகளை நம்ப முடியவில்லை அடுத்த நாள் காலையில் தங்கராஜ் சுப்பிரமணிக்கு பணம் கொடுத்து சில பொருட்களை வாங்கி வர சொன்னான் அவற்றை அலுவலகத்திலிருந்து திரும்பும் வழியில் அமலாவிடம் கொடுக்க வேண்டும் என்றான் சுப்பிரமணி மகிழ்ச்சியுடன் பணத்தை வாங்கி கொண்டு புறப்பட்டான் அப்போது தங்கராஜ் மனதில் அமலா சொல்வது சரிதானா என்று நான் ஏன் நேரில் சென்று பார்க்க கூடாது என்ற எண்ணம் வந்தது சுப்பிரமணியை பின்தொடர்ந்து அவன் வீட்டிற்கு சென்றான் அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது அவன் வரவேற்பறை வாசலிலேயே நின்று விட்டான் சுப்பிரமணியும் அமலாவும் வரவேற்பெறையில் பேசிக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் இருவரின் பேச்சும் தங்கராஜை உலுக்கியது அமலா போதும் சுப்பிரமணி போதும் இனி உன் வரம்புக்குள் இரு என்று சொல்லிக் கொண்டிருந்தாள் அதற்கு சுப்பிரமணி நீ என் பேச்சை கேட்கவில்லை என்றால் நான் வலுக்கட்டாயமாக என் வரம்புகளை மீறுவேன் என்று பதிலளித்தான் இப்போது முழு உண்மையும் வெளிப்பட்டது அமலா பொய் சொல்லவில்லை ஆனால் அந்த நேரத்தில் அறைக்குள் நுழைந்து ஏதாவது சொல்லும் தைரியம் தங்கராஜிடம் இல்லை தான் மிகவும் நம்பிய நண்பனே தன் முதுகில் குத்திவிட்டான் அவன் பின்வாங்கி வீட்டை விட்டு வெளியேறினான் இந்த சம்பவம் நடந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டன ஆனால் தங்கராஜ் உள்ளே இருந்த கோபம் தணியவில்லை அவன் தன் மனைவி அமலாவை அவள் பிறந்த வீட்டிற்கு அனுப்பிவிட்டு அலுவலகத்திலிருந்து திரும்பும் போது சுப்பிரமணியை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான் இப்போது அவன் சுப்பிரமணியிடம் ஏன் அப்படி செய்தான் என்று உண்மையை அறிய விரும்பினான் ஆனால் அவன் தன் நண்பனிடம் அதை பற்றி கேட்டபோது அவன் நண்பன் சொன்னதை கேட்டு அவனுக்கு மிகவும் கோபம் வந்தது அவன் நண்பன் அமலா ஏற்கனவே பல பயன்களுடன் உறவில் இருந்திருக்கிறாள் அவளுடைய நடத்தை சரியில்லை என்று சொன்னான் இதை கேட்டதும் தங்கராஜ் கோபமடைந்தான் அவன் கோபத்தில் தன் நண்பனை அடிக்க ஆரம்பித்தான் அவனும் திருப்பி கை ஓங்கினான் உடனே தங்கராஜ் கோபத்தில் அங்கிருந்த பழம் வெட்டும் கத்தியை எடுத்து அவனை தாக்கினான் இவை அனைத்தும் திடீரென நடந்ததால் கத்தி நேராக அவனது கையின் நரம்பில் பாய்ந்தது சிறிது நேரத்திலேயே அதே அறையில் விட்டான் தங்கராஜுக்கு நினைவு வந்தபோது எல்லாம் முடிந்துவிட்டது அவன் ஒரு குற்றவாளி அதனால் தானே போலீசுக்கு போன் செய்து தகவல் கொடுத்தான் தான் என்ன செய்துவிட்டோம் என்று அவனும் அதிர்ச்சியில் இருந்தான் பின்னர் தங்கராஜ் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு காவல்துறையிடம் சரணடைந்தான் நான்கு மாதங்கள் வழக்கு நடந்தது பின்னர் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் மரண தண்டனையை கேட்டும் அவனது கண்களில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை அவன் முற்றிலும் அமைதியாக இருந்தான் ஒருமுறை அவனது மனைவி அவனை சிறையில் சந்திக்க வந்தாள் ஆனால் அந்த சந்திப்பும் மிகவும் சம்பிரதாயமாக இருந்தது பின்னர் திடீரென்று அந்த கைது இறப்பதற்கு முன் தனது மனைவியுடன் முதல் இரவை கழிக்க விரும்புவதாக தெரிவித்தான் நானும் சிறை அதிகாரியும் அவன் தன் மனைவியை மிகவும் நேசிக்கிறான் என்று நினைத்தோம் அதனால் தான் இறப்பதற்கு முன் அவளை சந்திக்க விரும்புகிறான் என்று நினைத்தோம் ஆனால் திரையில் தென்பட்ட காட்சி வேறு ஒன்றை கூறியது அவனுடைய மனைவி அவனை சந்திக்க வந்தபோது அவன் அவளை தன் முன் உட்கார வைத்து உன்னுடைய உண்மை எனக்கு தெரிந்துவிட்டது குற்றவாளி என் நண்பன் இல்லை நீதான் என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று கூறினான் இதை சொல்லிக் கொண்டே அவன் அவளுடைய கையை பிடித்து இழுத்து உன்னுடைய மரியாதையை கெடுப்பதில் உனக்கு மிகவும் ஆசை இருக்கிறது இன்று நானே உன்னுடைய மரியாதையை அளிப்பேன் என்று கூறினான் இதை கேட்டதும் அவனுடைய மனைவி நாளை உனக்கு தூக்கு தண்டனை இன்றி நீ என்னுடன் ஏதாவது தவறு செய்தால் உனக்கு எதுவும் கிடைக்காது ஏனென்றால் உனக்கு என் மீது ஆசை இல்லை மாறாக உன் நண்பன் சுப்பிரமணி மீதுதான் பொறாமை இருந்தது என்று எனக்கு தெரியும் உண்மை என்னவென்றால் எனக்கு சுப்பிரமணியை உன்னை விட அதிகமாக பிடித்திருந்தது நானே அவனை என் பக்கம் இழுத்தேன் ஆனால் அவன் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய நட்பை காரணம் காட்டி மறுத்துவிட்டான் அவன் உனக்கு துரோகம் செய்ய முடியாது என்று கூறினான் அவன் உனக்கு எல்லாவற்றையும் சொல்ல விரும்பினான் எனக்கு பல ஆண்களுடன் உறவுகள் இருந்தன என்று அவனுக்கு தெரியும் அதனால்தான் அவன் உனக்கு ஏதாவது சொன்னாலும் நீ அவனை நம்பாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் மீது உன்னுடைய மனதில் சந்தேகத்தை நிரப்ப ஆரம்பித்தேன் உங்கள் இருவரின் நட்பில் விரிசல் வர வேண்டும் என்றும் சுப்பிரமணியை நான் அடைய வேண்டும் என்றும் நான் விரும்பினேன் இதை கேட்டதும் தங்கராஜ் அவளை தாக்கினான் ஆனால் அமலா அவனை காட்டிலும் வலிமையானவளாக இருந்தாள் அவள் அவனை பலமாக தள்ளிவிட்டு பிறகு தானே அவளை தாக்கினாள் இது அனைத்தையும் நானும் ஜெயிலர் விமலும் கேமராவில் பார்த்து கொண்டிருந்த போது அலறல் சத்தம் வெளிப்பட்டது நாங்கள் ஓடி அந்த அறைக்கு சென்றோம் இப்போது எனக்கு முழு உண்மை தெளிவாக புரிந்தது நான் மீண்டும் கேட்டேன் எல்லாம் தெரிந்திருந்தும் நீ ஏன் உன் மனைவியை இங்கு வரவழைத்தாய் தங்கராஜ் சொல்ல ஆரம்பித்தான் அந்த நேரத்தில் உணர்ச்சிவசப்பட்டு நான் என் நண்பனை கொன்றுவிட்டேன் ஆனால் என் மனைவி சந்திக்க வந்தபோது அவள் பேச்சுக்கள் என் கண்களை திறந்துவிட்டன அதனால் என் நண்பனின் மரணத்திற்கு என் மனைவிதான் காரணம் என்று நான் யாரிடமும் சொல்லவில்லை ஏனென்றால் அவள் மரியாதையில் எந்த கேள்வியும் ஏல நான் விரும்பவில்லை ஆனால் இப்போது என் மனைவி சரியாக இல்லை என்று எனக்கு தோன்றியது நான் இறப்பதற்கு முன் உண்மையை அறிய விரும்பினேன் அதனால் தான் நான் அவளை அழைத்தேன் ஜெயிலர் விமல் போன்ற ஒரு நபர் இந்த அறையில் நிச்சயமாக கேமராக்களை பொறுத்துவார் என்றும் என் மனைவியின் உண்மையான முகம் கேமராவில் பதிவாகும் என்றும் எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது அதேதான் நடந்தது நான் வேண்டுமென்றே முதலிரவு பற்றி பேசினேன் அதனால் அவள் தன் உண்மையான நிறத்தை காட்டுவாள் அது எல்லாம் கேமராவில் பதிவாகும் என்று எனக்கு தெரியும் இங்கே ஒவ்வொரு விஷயமும் பதிவு செய்யப்படுகிறது என் தண்டனை பற்றி எனக்கு எந்த புகாரும் இல்லை ஆனால் நான் என் நண்பனின் பேச்சை நம்பாமல் அவனை இழந்தது வருத்தமாக இருக்கிறது இப்போது என் மனைவியையும் அவளுடைய குற்றத்திற்காக தண்டிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஏனென்றால் அவள்தான் எங்கள் நட்பில் விஷத்தை கலந்தாள் அவள்தான் எங்கள் இருவரையும் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக மாற்றினாள் அவன் பேசியதை கேட்டு நான் திகைத்து போனேன் அவன் மிகவும் தந்திரமானவன் ஜெயிலரின் இயல்பை உணர்ந்து இந்த விளையாட்டை அவன் விளையாடினான் அதில் வெற்றியும் பெற்றான் அவனுடைய மனைவியின் உண்மையான முகம் கேமராக்களில் பதிவாகியிருந்தது இப்போது அவனுடைய மனைவியும் தண்டிக்கப்படலாம் ஆனால் இது அனைத்தும் இப்போது ஜெயிலர் கைகளில் இருந்தது நான் கைதி எண் ஐந்து ஜீரோ ஐந்தை மீண்டும் அவனது அறைக்கு அனுப்பினேன் அடுத்த நாள் அவனுக்கு தூக்கு தண்டனை இருந்தது நான் மீண்டும் ஜெயிலர் அறையை அடைந்தபோது போது அவரது அறையின் கதவு பூட்டப்பட்டிருந்தது அந்த பெண்ணை அவர் அவ்வளவு எளிதில் விடமாட்டார் என்று எனக்கு தெரியும் நான் அமைதியாக அங்கிருந்து விலகிவிட்டு சிறை சுற்றுப்பயணம் புறப்பட்டேன் ஒரு பெண் எத்தனை பேர் வாழ்க்கையை நாசமாக்க முடியும் என்று யோசிக்க ஆரம்பித்தேன் இதுவரை அமலா எத்தனை பயன்களின் வாழ்க்கையை சீரழித்தாள் என்று தெரியவில்லை இறுதியில் அவள் தன் கணவனை மரண தண்டனையின் வாயிலுக்கு கொண்டு வந்து விட்டாள் அவள் இதையெல்லாம் செய்த பிறகு அவளாலேயே தப்பிக்க முடியவில்லை இப்போது ஜெயிலர் அவளை எவ்வளவு காலம் தன் ஆசைக்கு பலியாக்க போகிறார் என்று தெரியவில்லை ஒருவேளை அவளும் இந்த சுவர்களுக்குள் அலறல்கள் ஒழித்த இங்கு வந்த பெண்களின் பட்டியலில் சேர்ந்து விடுவாள் போல இந்த சிறையில் வேலை செய்யும் போது நான் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டேன் பெரும்பாலான குற்றங்கள் உணர்ச்சிவசப்பட்டு வசப்பட்டு உண்மையை பற்றி தெரியாமலேயே செய்யப்படுகின்றன அதனால்தான் நான் இதை சொல்ல விரும்புகிறேன் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் ஒருமுறை உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருக்கும் என்று நம்புகிறேன் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி